இணைந்து வார்த்தையின் வெளிச்சத்தோடு இணைகின்றேன். என்னோடு இணையுங்கள். கர்த்தர் நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்துவோம். ஆமென். நாங்கள் ஜெபித்து துதித்து அதுக்கு பிற்பாடு வார்த்தையின் வெளிச்சத்தை காண்போம். ஜெபிப்போம். சோஸ்திரம் தகப்பனே, கிருபையாய் இந்த நேரத்தை அடியாளுக்கு கொடுத்தீரே, உமக்கு நன்றி. அடியாளை அடிமையை கண்ணோக்கி பார்த்தீரே, அதுக்காய் சோஸ்திரம். நீர் கண்ட விதம் பெரிது, நடத்துற விதம் பெரிது கர்த்தாவே. இந்த நாளிலும் அடிமையை வெறுமையாக்குறேன் ஐயா, நீங்க நிரப்புங்க, வழி நடத்துங்க அப்பா. இந்த வேளையிலும் கர்த்தாவே, இந்த சங்கம் வானொலிக்காக நன்றி செலுத்துற. மீண்டுமாய் ஊழியங்களை செய்கிற எல்லா ஊழிய தாசர்களுக்கா நன்றி செலுத்துறேன். பல பாவங்களிலிருந்து, பல்வேறுபட்ட சூழ்நிலைகள் மாற்றங்களிலிருந்து, நேரங்கள்ல எல்லாவற்றும் ஆண்டவரே அவர்களுடைய நாமத்தை உயர்த்த வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு ஆண்டவரே, தாகத்தோடு, வாஞ்சியோடு, பாரத்தோடு இந்த இடத்துல இணைந்து ஊழியங்களை செய்கிறார்கள். அவர்களுக்காய் கொடி ஸ்தோத்திரம் செலுத்துறேன். அவர்களை முன்குறித்து அழைத்து வந்திருக்கிறேன், அதுக்காய் நன்றி ஆண்டவரே. அவர் குடும்பங்கள், ஊழியங்கள், சபைகள் ஆசீர்வதிங்க. அவருடைய தேட சந்திங்க அப்பா. இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதி ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. கேட்டுக்கொண்ட நேர்களுக்காய் நன்றி. மறு ஒளிப்ப கேட்கப்படுற நேர்களுக்காய் நன்றி செலுத்துறோம். உடைய கரத்தில் அவர்களை ஒப்பு கொடுக்கிறோம். வார்த்தையில் ஒவ்வொன்றும் வெறுமனே திரும்புவதில்லை. எந்தெந்த உள்ளத்தில எந்தெந்த காரியங்கள் செய்ய வேண்டும் என்று நீங்கள் உள்ளந்திரியங்கள் அறிந்தவர், நினைவுகள் அறிபவர். இந்த நாளிலும் உடைய வழிகள், வல்லமை உள்ள வழிகள், அந்த வார்த்தைகள் அவைக்குள்ளே கூடி சென்று அப்பா எவர்களை விடுவிக்க வேணுமோ அவர்களை விடுவித்து, அவர்கள் பலனடையணும் அவர்கள் பலனடைந்து உமக்குள்ளா எழுந்து வரத்தக்கதாக, புது பலனடையத்தக்கதாக கிருபை செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஒப்புக்கொடு ஜெபிக்கிறேன். அடியாளை உம்முடைய கரத்தில் ஒப்புவிக்கிறேன். வாயின் வார்த்தைகளுமே இதயத்தின் தியானம் உடைய சமூகத்துக்கு பிரதியாயிருப்பதா. நீர் எவ்வளவு வேணும் பெருகணும், நான் சிறுகணும் அப்பா. கற்றுக்கொடுங்க, பயன்படுத்துங்க அப்பா. இயேசுவின் மாறாத நாமத்தில் ஜெபங்கட்டி நிற்கிறேன். ஜெபத்தை கேளும் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தர் மகிமைப்பட ஒரு பாடலை பாடி நாங்கள் வார்த்தையின் வெளிச்சத்துக்குடாய் காண்போம். என் வாழ்விலே நீர் பாராட்டின தயவுக்கெல்லாம் நான் பாத்திரம் அல்ல, இதுவரையில் நீர் தாங்கினதற்கு எவ்வளவும் நான் தகுதியும் இல்ல. மாறாமலே உடனிருந்தீர், விலகாமலே நடத்தி வந்தீர், மாறாமலே வீர நடத்தி வந்தீர், விலகாமலே நடத்தி வந்தீர். ஆச்சரியமானவரே, என் வாழ்வில் அதிசயமானவரே, ஆச்சரியமானவரே, என் வாழ்வில் அதிசயமானவரே. எதிர்பார்க்கும் முடிவுகளை என் வாழ்வில் அளிப்பவரே. எதிர்பார்க்கும் முடிவுகளை என் வாழ்வில் அளிப்பவரே. வழியறியா அலைந்த என்னை கண்டீரே உம் கண்களால். ஆச்சரியமானவரே, என் வாழ்வில் அதிசயமானவரே. சறுக்கலிலும் கண்ணீரிலும் விழுந்திட்ட என் நிலையை, சறுக்கலிலும் கண்ணீரிலும் விழுந்திட்ட என் நிலையை, துன்பங்களை கண்ட நாட்களுக்கு சரியாக என்னை மகிழச் செய்தீர். ஆச்சரியமானவரே, என் வாழ்வில் அதிசயமானவரே. என் வாழ்விலே நீர் பாராட்டின தயவுக்கெல்லாம் நான் பாத்திரனல்ல. இதுவரையில் நீர் தாங்கினதற்கு எவ்வளவும் நான் தகுதியும் இல்ல. மாறாமலே உடனிருந்தீர், விலகாமலே நடத்தி வந்தீர். மாறாமலே உடனிருந்தீர், விலகாமலே நடத்தி வந்தீர். ஆச்சரியமானவரே, என் வாழ்வில் அதிசயமானவரே. ஆச்சரியமானவரே, என் வாழ்வில் அதிசயமானவரே. ஆமென். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபையோ உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று சொன்னேன். ஏசாயா ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனம் அப்படியா வாக்குத்தத்தமாய் சொல்லப்பட்டது. அப்படியா எங்கள் மாறாமலும் விலகாமலும் உடனிருந்து எங்களை நடத்துகிற தேவாய் தேவன் என்னோடும் உங்களோடும் இருக்கின்றார். ஹல்லேலூயா, ஆமென். நாங்கள் வார்த்தையின் வெளிச்சத்துக்குள்ளாய் கடந்து செல்வோம். இந்த நாளிலும் என்னோடு பேசின வார்த்தை உங்களோடு பேசும் என்று நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கின்றேன். இப்படியாக நாங்கள் தலைப்பிட்டு இந்த வார்த்தைக்குள்ளாய் நாங்கள் கடந்து செல்வோம்.
ஆழங்களில் நடந்து போக, ஆழங்களில் நடந்து போக, இதுதான் இந்த வார்த்தைக்கான தலைப்பு. ஆழங்களில் நடந்து போக நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? அது யார் நடக்க பண்ணினார்? யார் நடந்து போனார்கள்? எப்படியாக நடக்க பண்ணினார்? ஆழங்களில் நடந்து போக யார் நடக்க பண்ணினார்? யார் நடந்து போனார்கள்? எப்படியாக நடக்க பண்ணினார்? இப்படியாக இந்த வார்த்தையை நாங்கள் தியானிக்க போறோம். நான் இதற்கு ஆதாரப்பூர்வம் எடுத்துக்கொண்ட வசனம் சங்கீத புஸ்தகம் நூற்றி ஆறாம் சங்கீதம். அங்கே வார்த்தை சொல்லுகிறது ஒன்பதாம் வசனம் இப்படியாக சொல்கிறது. சங்கீதம் நூற்றி ஆறு ஒன்பதாம் வசனத்தை பார்ப்போம். அங்கே அந்த வசனம் சொல்றதை பாருங்கள். அவர் சிவந்த சமுத்திரத்தை அதட்டினார், அது வற்றி போயிற்று, அவர்களை ஆழங்களில் நடந்து போக பண்ணினார். இதை வாசித்தவிட நிச்சயமாக உங்களுக்கு எல்லாருக்குமே விளங்கி இருக்கும் இந்த சம்பவத்தை. ஆனாலும் நான் மறுபடியும் வாசிக்கின்றேன். அவர் சிவந்த சமுத்திரத்தை அதட்டினார், அது வற்றி போயிற்று, ஒட்டாந்தலை நடக்கிறது போல் அவர்களை ஆழங்களில் நடந்து போக பண்ணினார். அப்ப உங்களுக்கு தெரியும் யார் நடத்தினார்? கர்த்தர் நடத்தினார். யார் நடந்தார்கள்? இஸ்ரவேல் ஜனங்கள் நடந்தார்கள். எப்படியாக நடக்கப்பட்டார்கள் என்று சொன்னால் அவர் சில காரியங்களை செய்கிறார். என்ன காரியத்தை செய்கிறார் என்று அன்றைக்கு நாங்க தியானிக்க போறோம். அப்ப அவர் எப்படியாக நடத்தினார் என்று சொன்னா பாருங்கள், அவர் சிவந்த சமுத்திரத்தை அதட்டினார், காற்றையும் கடலையும் அதட்டினார், காற்றை அதட்டினார், இறையாதே அமைதியா இரண்டு அலையை அதட்டினார். அப்ப பாருங்கள், அவர் ஒன்று எழுந்து அத்த செயல்படுகிறார். எப்படி செயல்படுகிறார்? அதட்டுறார். அடுத்தது பாத்தீங்கன்னா அதட்டினார், அது வற்றி போயிற்று, வற்றி போயிற்று. அடுத்து ரெண்டாவது காரியம் அங்கே நடக்கிறது என்ன? வற்றி போயிற்று. இன்றைக்கு நாங்கள் எங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில சில ஆழங்களில் நாங்கள் நடந்து போக வேண்டும் என்று சொன்னால் சில காரியங்கள் அதட்டப்பட வேண்டும். அத்தாரிட்டி, அதாவது பவரை நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். தேவன் அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார், அந்த வல்லமையை கொடுத்திருக்கிறார். அந்த அதிகாரத்தை நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? பயன்படுத்த வேண்டும். சில காரியங்கள் தேவனுடைய வார்த்தையை கொண்டு நாங்கள் அதட்ட வேண்டும். அதட்டாவிட்டால் அது என்ன செய்யும்? இறைஞ்சு கொண்டே இருக்கும், அலை அலை எழும்பிக் கொண்டிருக்கும். வேஸ் பாத்தீங்கன்னு சொன்னா கடல்ல அங்க என்ன செய்யும்? அந்த அலை மறுபடியும் மறுபடியுமா தோன்றிக் கொண்டிருக்கும். இது எங்கள் வாழ்க்கையில நாங்கள் தொடர்ந்து அதே பிரச்சனை, அதே பாவத்துக்குள்ள விழ, அதே மீண்டும் மன்னிப்பு, அதே திரும்ப சீர், அதே விளைச்சல், அதே திரும்ப, இப்படி இருக்கக்கூடாது. இது எங்கள் ஆவிக்குரிய ஜீவித்தின் வளர்ச்சி அல்ல.
இது தேவ பிள்ளைக்கு தேவனுக்கு பிரியமும் அல்ல. அப்ப நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? சிலதுகளை அதட்ட வேண்டும். இனி என் வாழ்க்கையில நீ இறையாத, நீ என் சரீரத்துல நீ தொடாத, நீ விலகி போ, உனக்கு இடமே இல்லை, நான் ரத்தத்தால கழுவப்பட்டவ, எனக்கு இந்த கண்ணீர் சொந்தம் இல்லை, எனக்கு இந்த கவலை நிரந்தரம் இல்லை, இந்த கஷ்டம் என்ன மேற்கொள்ள முடியாது, இயேசுவின் நாமத்தால் நீ விலகி போ. அப்ப அதட்ட வேண்டும். அடுத்தது வற்றி போக வேண்டும். அப்ப வற்றி போனா தான் நாங்கள் என்ன செய்யலாம்? அந்த சூழ்நிலையை மேற்கொண்டு வெட்டாந்தரை நடக்கிறது போல, ஒரு வெட்டாந்தரையில் நட எப்படி நடக்கலாமோ அப்படியாக நடக்கலாம். அப்ப பெரிய பிரச்சனையா இருக்கிற சமுத்திரம் போல், எங்கள் பார்வைக்கு சமுத்திரம் போல தடையா இருக்கிற சில தடைகள், அவற்றை நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? பார்த்து அதட்ட வேண்டும். அந்த தடைகளை தகர்க்க வேண்டும், தகர்க்க வேண்டும். முன்னேறி செல்ல இது தடையா இருக்கா, சிவந்த சமுத்திரமா இருக்குதா, அதை நாங்கள் அதட்ட வேண்டும். அதை வெற்றி போக பண்ணும்படியா தேவ வல்லமை வார்த்தையை நாங்கள் அபியாசப்படுத்த வேண்டும். அந்த சூழ்நிலையை நாங்கள் மேற்கொண்டு நாங்கள் ஆழங்களில் நடந்து போக வேண்டும். ஆழங்களில் நடந்து போக, எந்த ஆழங்களில் நடந்து போகணும்னு சொன்னால், ஒன்று நாங்கள் வார்த்தையின் ஆழத்துல நடந்து போக வேண்டும். கடந்து அந்த வார்த்தையின் ஆழத்தை காண வேண்டும். அடுத்தது விசுவாசத்தின் ஆழத்தை காண வேண்டும். விடுதலை வாழ்வின் ஆழத்தை காண வேண்டும். அவருடைய வல்லமையின் ஆழத்தை காண வேண்டும். அடுத்தது அவருடைய வரங்களின் ஆழத்தை காண வேண்டும். அடுத்தது தேவ பிள்ளை என்ற ஆழத்தை நாங்கள் காண வேண்டும். இப்படியாக நாங்கள் காண வேண்டும். நாங்கள் இன்றைக்கு காணாம இருக்கத்தான் அவன் என்ன செய்றான்? காண்பிக்கிறான். துன்பங்களை, வேதனையை, கஷ்டத்தை, பலவீனங்களை, சோர்வுகளை, நெருக்கங்களை, கன நித்திரைகளை. அப்போ அப்படிப்பட்ட அதை காண எங்களுக்கு தேவன் அழைப்பு கொடுக்கவில்லை, அழைக்கவும் இல்லை. எங்களை அழைச்சது அவருடைய வல்லமையின் ஆழங்களை காண, எங்களை விசுவாசத்தின் வல்லமையின் ஆழத்தை காண. அவர் அவருடைய செயல்படுகிறார். அப்படியே செயல்பட்டு அவர் அடிச்சுவட்டை வைத்து போனார். அந்த அடிச்சுவட்டை நானும் நீங்களும் கடைப்பிடி கடைப்பிடிக்க வேண்டும். அப்ப கடைபிடிக்கும் பொழுதுதான் அடுத்த வசனம் சொல்லுது, அங்க பத்தாம் வசனம் சொல்லுது, பகைஞன் கைக்கு அவர்களை விலக்கி. பகைஞன் யாரு? எங்களுடைய வாழ்க்கையில எதிராய் வர்றவன், எதிர்மறையா போராடுறவன். அந்த பகைஞனுடைய கைக்கு ரட்சித்து, சத்துருவின் கைக்கு, சத்துரு உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கைய அவன் எதிராய் நிற்பவன் சத்துரு. எப்படியாவது இவனை தேவனுக்கும் தேவனுக்கும் இவனுக்கும் இடையே இடைவெளியை கொண்டு வர வேண்டும், தேவனை பிரிக்க வேண்டும், தேவனிடத்தில் அவன் நெருங்க விடக்கூடாது என்று நினைக்கிற ஆவிக்குரிய ஜீவியத்தில் உன்னை வாழ்க்கைக்குள்ள நிலை நிற்க விடாம போராடுறவன் தான் சத்துரு. அவனை என்ன செய்தார்களா? அவரின் கைக்கும் விலக்கி மீட்டார். யாரை மீட்டார்? இஸ்ரவேல் ஜனங்களை மீட்டார்.
அப்ப என்ன செய்யற தகப்பன்? அங்கே அவர்கள் சத்துருக்கள் தண்ணீர்கள் மூடிக்கொண்டது. தண்ணீர்கள் மூ இந்த ஆழங்களை நாங்கள் கண்டோம் என்று சொன்னால் எங்கள் சத்துருக்கள் இன்னும் தண்ணீர்கள் மூடிக்கொண்டது. தண்ணீர் பிரசன்னம் அவர்களை வல்லமையின் ஆவியானவர்களோடு யுத்தம் செய்து ஜெயத்தை தந்துடுவார். வார்த்தை அங்கே கிரிய செய்து அங்கே வல்லமையாய் புறப்பட்டு வேரோடு அது பிடுங்கப்படுகிறது. அந்த சூழ்நிலை மாற்றப்படுகிறது. அந்த சூழ்நிலை எல்லாவற்றையும் மாற்றி போடுகிறார். மூடிக்கொண்ட அவர்கள் ஒருவனும் மீந்திருக்கிறார், மீந்திருக்காதபடிக்கு வேரோடு அது பிடுங்கப்படுது. அதான் உண்மை. அப்பொழுது அவர்கள் அவருடைய வார்த்தைகளை விசுவாசித்து அவருடைய துதியை பாடினார்கள். அப்ப அதுக்கு முன்னம் அவர்கள் என்னத்தை பாடியிருப்பார்கள்? புலம்பல பாடியிருப்பார். இது மலை போல பிரச்சனை இருக்கு, முன்னுக்கு தடையாயிருக்குது, பின்னுக்கு பார்வோன் இருக்கிறார். இப்படி என்ன செய்கிறார்கள்? முன்னுக்கும் பின்னுக்குமாய் பார்த்து பார்த்து முறுமுறுத்து முறுமுறுத்து தங்கிய கண்ட சூழ்நிலை கண்ட நிலைமையும் அவர்கள் இருக்கிற நிலைமையும் பார்த்து பாடினவர்கள் இங்கே தேவனுடைய வல்லமையின் ஆழம் வெளிப்படுது. எப்படி நான் இந்த சிவந்த சமுத்திரத்துக்கு உனக்கு ஒரு பாதையை உண்டு பண்ணி தருவேன் மகனே, இது உனக்கு தடையா இருக்குது, அந்த வியாதி இந்த பலவீனம் உனக்கு த இதுக்குள்ள நான் வழியை உண்டாக்கி உன்னை வழி நடத்த நான் இருக்கிறேன் மகனே மகளே. நீ ஆழங்கள் நடந்து போவ, நீ அதற்கு உனக்கு அதிகாரம் கொடுத்திருக்க சர்ப்பங்களை தேள்களை மிதிக்கவும் சத்துரு சகல வல்லமை மேற்கொள்ள உனக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறேன். அப்ப அதிகாரம் கொடுத்த லூக்கா பத்து பத்தொன்பதுல வாசிப்பீங்க அந்த வசனத்தை. அப்படியா அதிகாரம் கொடுத்து நான் அதை பயன்படுத்து. அப்ப பாருங்க, நாங்க பார்க்க போறோம். அப்ப வார்த்தையின் ஆழத்தை காண, அதைத்தான் எங்களுக்கு சங்கீதக்காரன் ஆழமா சொல்லுகிறார். சங்கீதம் முதலாம் அதி சங்கீதம் இரண்டாம் வசனத்துல, கர்த்தருடைய வேதத்துல பிரியமாய் இரவு பகலும் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான், வார்த்தை ஆழத்தை காண்ப ஆசீர்வாதமாய் இருப்ப. அவன் நீர்க்காலோரமாய் நடப்பட்டு தன் காலத்து தன் கனியை கொடுக்கிற இலை உதிரா மரத்தை போடுவான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் வாய்க்கும். அப்ப வார்த்தையின் ஆழத்தை நாங்க காணணும் என்று சொன்னா அங்கே என்ன செய்ய வேண்டும்? தியானமாய் இருக்க வேண்டும், தியானமாய் இருக்க வேண்டும். வீண் வார்த்தையை நாங்க வெறுக்க வேண்டும். அதே பாத்தீங்கன்னு சொன்னா அங்கே மத்தேயு சுவிசேஷ புஸ்தகத்துல சொல்லப்படுது பாருங்களுக்கு, வாசிக்கின்றேன் பன்னிரெண்டாம் அதிகாரத்துல அங்க இருபத்தி ஐந்தாம் முப்பத்தி ஐந்து முப்பத்தி ஏழாம் வசனத்தை பாத்தீங்கன்னு சொன்னா அதுல வார்த்தை சொல்லுது பாருங்க, உங்களுக்கு வாசிக்கின்றேன். அங்க பாருங்க, மனுஷர் பேசும். அங்க முப்பத்தி ஆறாம் வசனத்தை பாருங்க, முப்பத்தி ஐந்துல இருந்து வாசிக்கிறேன். மத்தேயு சுவிசேஷம் பன்னிரெண்டு முப்பத்தி ஐந்து முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு வசனங்களை வாசிக்கின்றேன். முப்பத்தி ஐந்தாம் வசனம் சொல்லுது, நல்ல மனுஷனுடைய இருதயமாகிய நல்ல பொக்கிஷத்தில இருந்து நல் நல்லவைகளை எடுத்து காட்டுகிறான். பொல்லாத மனுஷன் பொல்லாத பொக்கிஷத்தில இருந்து பொல்லாதவைகளை எடுத்து காட்டுகிறான். இப்ப வார்த்தையின் வல்லமையை காண நல்ல மனுஷன் தன்னுடைய இருதயத்துல என்னத்தை வச்சிருப்பான்? வார்த்தையை வச்சிருப்பான். அந்த வார்த்தை மேல வார்த்தையாய் அங்கே சொல்லிக்கொண்டு விசுவாசத்துல ஆழத்தை காண, வார்த்தையின் ஆழத்தை காண அறிக்கை பண்ணி அறிக்கை பண்ணி மற்றவர்களுக்கு அதை சொல்லுவார். நான் இப்படி அறிக்கை பண்ணி இதை பெற்றுக்கொண்டேன். தேவனுடைய கிரியை வெளிப்பட்ட வல்லமை வெளிப்பட்டது, அவருடைய வரம் செயல்பட்டது, தேவ பிள்ளையினுடைய ஆழம் காணப்படுகிறது. அப்ப இவ்வளவு காணப்படும் என்று சொன்னால் நல்ல பொக்கிஷம் இருதயத்துல நாங்கள் நல்ல வார்த்தைகள், தேவ வார்த்தைகளை எழுத வேண்டும். அதைத்தான் வித இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்துல பிரியமாய் இந்த இரவும் போல தியானமாய் இருக்க அந்த வார்த்தை அங்கே எழுதப்படுகிறது. அப்ப இருதய பலகை நிரப்பப்படுகிறது. அடுத்த வசனம் சொல்லுது பாருங்க, மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து நியாயத்தீர்ப்பு நாள்ல கணக்கொப்புவிக்க வேண்டும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். பாத்தீங்களா, வீண் வார்த்தைகளை பேசினா கடைசியில கணக்கு நியாயத்தீர்ப்பு நாள் நீங்க அதுக்கு கணக்கும் ஒப்புவிக்க வேண்டும். அது வீணாய் போகிறது. வீண் வார்த்தைகள் பாத்தீங்களா? அப்ப அடுத்த சொல்றது வசனத்துல பாருங்க, முப்பத்தி ஏழாம் வசனம், ஏனெனில் உன் வார்த்தைகளினாலே நீதிமான் என்று தீர்க்கப்படுவாய், அல்லது உன் வார்த்தைகளினாலே குற்றவாளி என்றும் தீர்க்கப்படுவாய் என்றார். உன் வார்த்தை தான் உன்னை என்ன செய்யும்? நீதிமான் என்று சொல்லும். நீ பேசுற, நான் பேசின வார்த்தை, நீங்க பேசுன வார்த்தை தான் குற்றவாளி என்றும் அது தீர்க்கப்படும். அப்ப இந்த வாயின் வார்த்தைகள் உன் வார்த்தைகளால் அல்ல, தேவ வார்த்தைகளால் மாற வேண்டும். தேவ வார்த்தைகள் அங்கே இஸ்ரவேல் ஜனங்கள் முறுமுறுத்தது, புறுபுறுத்தது. என்று என்னை இஸ்ரவேல், அதாவது எகிப்தில பிரேத குழிகள் இல்லை என்று சொல்லியா இங்கே கொண்டு வந்து விட்டீர் என்று சொன்னதெல்லாம் வீண் வார்த்தை, வெறும் வார்த்தை. அதை குறிச்சு நாங்க அங்கே பாத்தீங்கன்னா ஆழத்தின் வல்லமை காணப்பட்டது. எப்படி வல்லமை காணப்பட்டது? அந்த சமுத்திரத்தின் பிளந்து உன் தன்னுடைய மகிமையின் ஆழத்தை காண்பித்தார். அவருடைய வல்லமையின் ஆழத்தை கர்த்தர் காண்பித்தார். எகிப்தியனுக்கும் இஸ்ரவேலுக்கும் இடையில வித்தியாசத்தின் ஆழத்தை காண்பித்தார். தேவ பிள்ளைக்கு தான் எப்படியாக செயல்படுவேன் என்ற அன்பின் ஆழத்தை காண்பிக்கிறார். பாத்தீங்கன்னா விடுதலை வாழ்வின் ஆழத்தை காண்பிக்கிறார். பிரியமானவர்களே, அந்த செங்கடலை பிளந்து, அந்த செங்கடலை பிளந்து கர்த்தர் இப்படியா காண்பிக்கின்றார். அங்கே அடுத்ததா பார்த்தீங்கன்னு சொன்னா விடுதலை வாழ்வின் ஆழத்தை காண்கின்றார். எப்படி விடுதலை வாழ்வின் ஆழத்தை காண்கின்றார் என்று சொன்னால் பாத்தீங்கன்னா விடுதலை கொடுக்கிறார். அங்கே பாத்தீங்க யாருக்கு விடுதலை கொடுக்கிறார்? ஒரு பெரும்பாடுள்ள ஸ்திரீ பெரும்பாட்டோடு பன்னிரண்டு வருஷ காலமாய் இருந்திருக்கிறார். ஆனா அந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீ பெரும்பாடுகளை நீக்கி வஸ்திரத்தை ஓரத்தையாவது நான் தொட்டு அசுகமாவேன் என்று நினைத்த அந்த சகோதரிக்கு ஒரு விடுதலை, ஒரு வல்லமை புறப்பட்ட தேவன் உணர்ந்து அவள் விடுதலை பெற்று அந்த விடுதலை வல்லமையின் ஆழத்தை அங்கே காண்பிக்கிறார். பாருங்க, இவ்வளவு காலம் நான் இவ்வளவு செலவு செய்த விடுதலை இல்லாத வாழ்வு, சுகம் இல்லாத வாழ், வேதனை வாழ், துக்கத்தின் வாழ், கண்ணீரின் வாழ், மற்ற மனுஷன் ஒதுக்கப்பட்ட வாழ்வு. அப்படிப்பட்ட வாழ்வை, விடுதலையின் வாழ்வை ஆழத்தை காண்பிக்கிறார். ஒரு வல்லமை ஓரத்திலிருந்து புறப்பட்டது.
அப்படியாக அந்த வல்லமை புறப்பட்டு அவளை விடுதலையாக்கி அங்கு விடுதலையின் வாழ்வின் ஆழத்தை அங்கு வெளிப்படுத்துகிறார். அவர் விடுதலை கொடுக்க விடுதலை நாயகன் என்பதை ஆழத்தை காண்பிக்கிறார் பிரியமானவர். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னா வல்லமையின் ஆழம். அப்படிப்பட்ட வல்லமையா அங்கே அப்போஸ்தலர் நடவடிக்கை முதலாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் அவர்கள் என்ன செய்தார்களாம்? அப்போஸ்தலர்கள் அங்கே சீஷர்கள் யாவரும் ஒவ்வொரு இடத்துல கூடியிருந்தார். முதலாம் வசனம் எட்டாம் வசனம் சொல்லு, முதலாம் அதிகாரத்துல எட்டாம் வசனம் சொல்லுது பாருங்கள், உங்களுக்கு வாசிக்கின்றேன். பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதும் சமாரியா முழுவதிலும் பூமியின் கடைசி வரை எனக்கு சாட்சிகளாயிருப்பீர்கள். அங்கே சாட்சி இருக்குன்னு சொன்னவர் அங்கே பதினான்காம் வசனம் சொல்லுது, அங்கே இவர்கள் எல்லாரும் ஸ்திரிகளோடும் இயேசுவின் தாயாய மரியாளோடும் அவருடைய சகோதரரில் கூட ஒருமனப்பட்டு ஜெபத்தில வேண்டுதல தரித்திருந்தார்கள். ஒருமனப்பட்டு ஒரு இடத்துல இருந்த இடத்துல அங்கே இரண்டாம் அதிகாரம் அப்போஸ்தலர் நடவடிக்கை இரண்டாம் அதிகாரத்தை முழுவதும் வாசி பாத்தீங்கன்னா அந்த பெந்தெகோஸ்து நாள்ல அவருடைய வல்லமை ஆழம் அங்கே வெளிப்படுகிறது. எப்படிப்பட்ட வல்லமை ஆழமா அங்கே அப்போஸ்தலர்கள் ரெண்டு ரெண்டு அப்பொழுது பலத்த காற்று அடிக்கிற முழக்கம் போல வானத்தில் சடுதியா ஒரு முழக்கம் உண்டாகி அவர்கள் உட்கார்ந்து அந்த வீடு முழுவதை நிரப்பிற்று. வல்லமை ஆழம் வெளிப்படுது. மூன்றாம் வசனம் சொல்ல, அல்லாமலும் அக்கினிமயமான நாவுகளைப் போல பிரிந்திருக்கிற நாவுகள் அவர்களுக்கு காணப்பட்டு அவர்கள் ஒவ்வொரு மேலும் வந்து அமர்ந்தது. அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு ஆவியானவர்களுக்கு தகுந்த வரத்தின்படியே ஒவ்வொரு பாஷைகளில் பேசத்து வரங்களினாலும் வெளிப்படுது. அங்கே கூடி இந்த தந்தம் மொழியில விளங்கி கொண்டார்கள். ஆச்சரியப்படுகிறார்கள், இவர்கள் படிக்காதவர்கள் கல்வியர் அல்லவா என்று சொல்லி அவர்களை குறித்து ஆச்சரியப்ப நம் நம் மொழியில நாங்க விளங்கிக் கொள்றோமே, இது எப்படி வல்லமை ஆழம் வரங்களின் ஆழம் காண்கிறார்கள், வெளிப்படுகிறது. பிரியமானவர்களே, இவற்றை காணத்தான் தகப்பன் என்னை உங்களை அழைத்திருக்கிறார். அந்த அழைப்பை நாங்கள் எங்கே போய் அந்த அழைப்பின் கோலை நாங்கள் எங்கே மறந்து விட்டோம். மோசே கூட நினைத்திருக்க அந்த சிவந்த சமுத்திரம் எப்படித்தான் வழிக்கு திறக்கும்னு சொன்னா அங்கே வல்லமை நாள் உன் கோலை நீட்டு என்று சொல்லி அங்க வல்லமை ஆழம் வெளிப்படுகிறதல்லவா. சமுத்திரத்தின் தடையை கூட உடைத்து அங்கே வழி திறக்குது. வல்லமை ஆழம் காணப்படுகிறது, விசுவாசத்தின் ஆழம் காணப்படுகிறது, தேவனுடைய மகிமையின் ஆழம் காணப்படுகிறது. பார்வோன் நினைத்திருப்பான், இதுக்குள்ளே மடங்கியவர்களை பிடிக்கலாம்னு சொல்லி அங்கே பகைஞன அதுக்குள்ளே கொன்று போட்டு அவருடைய உன்னத வல்லமை ஆழம் காணப்படும். அவர் எப்படிப்பட்ட வல்லமை உள்ள தேவன் என்பது அவருடைய கை வல்லமை ஆழம் காணப்படும், அவருடைய கரத்தின் கிரியையின் வல்லமை வெளிப்படுகிறது. இப்படியாக நடத்தினார் பிரியமானவர்களே. இன்றைக்கு நம்மை நடத்தி கொண்டிருக்கின்றார், நம்மையும் அப்படித்தான் நடத்தி கொண்டிருக்கிறார். அவர் சும்மா அழகில நாங்க செய்ய வேண்டியலாம் வீண் சிந்தனை, வீண் பேச்சு, அதிக நேர பேச்சுக்கள், வேண்டாத உறவுகள், சூழ்நிலைகளால, உலக காரியங்களால அவற்றை எல்லாம் நாங்க வற்றி போக பண்ணி வார்த்தையில நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் அறிஞர் சொன்ன மாதிரி கர்த்தருடைய வேதத்துல பிரியமாயிருக்கும் போது தியானமாயிருந்து அந்த வற்றாத ஆழத்தை நாங்க நோக்கி பார்ப்போமா இருந்தா நிச்சயமாக அந்த ஆழங்களை கண்டறியலாம். அந்த ஆழங்களை நாங்கள் பெற்றுக்கொண்டு அனுபவித்து எங்கள் வாழ்க்கையில நாங்கள் ஜெயம் எடுக்கலாம். அம்பியமான பிள்ளையின் ஆழத்தை நாங்கள் காண வேண்டும் சொன்ன யோவானுக்கு எழுதிய புஸ்தகம் தெரிந்த வசனம் பதினைந்தாம் அதிகாரத்திலே அங்கே சில வார்த்தைகளை பார்த்தீங்க அவர் சொல்றார், என்னில் நிலைத்திருங்க. தேவ பிள்ளை அங்கே நிலைத்திருக்கும் போது அதிக கனிகளை கொடுத்து அங்கே ஆழத்தை காணலாம். அதிக கனிகளை கொடுக்குது என்று சொன்னா அது தேவ பிள்ளை என்பதை மற்றவர்கள் உணர்வார்கள். ஏன்? ஆவியின் கனிகள் அன்பு, சந்தோஷம், சமாதானம், பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சை அடக்கம் என்ற ஆவியின் அன் ஒன்பது கனிகள் அங்கே வெளிப்படும். அங்கே சில என்னில் நிலைத்திருந்தார் நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். ஒன்பதாம் யோவான் சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் நான்காம் வசனம், என்னில் நிலைத்திர நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். கொடியான திராட்சை செடியில் நிலைத்திராவிட்டால் அது தானாய் கனி கொடுக்க மாட்டாது போல நீங்களுமே நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள். நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. நாங்கள் அப்ப வல்லம் வார்த்தையின் ஆழத்தை, வல்லமையின் ஆழத்தை, விசுவாசத்தின் ஆழத்தை, வரங்களின் ஆழத்தை, துவ பிள்ளை என்ற ஆழத்தை நாங்கள் காணணும்னு சொன்னா நிச்சயமாக நாங்கள் ஒவ்வொருலே நிலைத்திருக்கும் போது இந்த ஆழங்களை காண முடியும். கனிகள் வெளிப்படும், செயல்படும், வரங்கள் செயல்படும், வல்லமையின் ஆழமா புலப்படும். மற்றவர்கள் பார்த்து ஆச்சரியப்படுவார்கள். வியத்தக்க சூழ்நிலையில் அவர் நடத்துவார். அப்படி அவர் நடத்தும்படியாக அங்க பார்த்தீங்க அடுத்த வருஷம் சொல்லுது, எட்டாம் வருஷம் சொல்லுது, நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதனால் என் பிதா மகிமைப்படுவார், எனக்கும் சீஷரா இருப்பீர்கள். அவர் அழைத்த அழைப்புக்கு நாங்கள் சீஷராயிருப்போம். அவருடைய பணியை செய்கிற அடுத்த ஜெனரேஷனாக இருப்போம். அப்படியாக ஆழத்தை நாங்கள் காணத்தான் எங்களை அழைத்திருக்கிறார். அங்கே பாத்தீங்கன்னா சொன்னா பேதுரு அங்கே இயேசு கிறிஸ்து ஏசப்பா அங்கே சமுத்திரத்தின் வழியா நடந்து போற, தானும் நடக்க வேணும் என்று நினைக்கும் பொழுது அவன் வா என்று சொல்லி அழைக்கின்றார். ஆனால் அவரால் என்ன செய்ய முடியல, அவர் கரம் பிடித்து நடக்க முடிய சூழ்நிலையை பார்க்கிறார். அவர் அங்கே என்ன செய்கிறார், அந்த காலத்தில் அந்த அலைக்குள்ளே சிக்கப்படுகிறார். அங்கே அவர் சொல்றார், அவர் பயப்படுகிறார். நாங்கள் இன்றைக்கு சில வேளையில நாங்கள் அவருடைய கரத்தை பிடித்து நடக்கணும் என்று எங்கட சித்தத்துக்கு அவரை இழுக்கின்றோம். ஆனா அவர் சித்தத்தின்படி அவர் கரத்தை பிடித்து நம்மை நடத்தும் பொழுது நாங்கள் உறுதியாய் நடக்கப்படுவோம். அங்கே பயம் இல்லை, பலவீனம் மேற்கொள்ள முடியாது, சூழ்நிலை மேற்கொள்ள முடியாது. அவருடைய வல்லமையின் ஆழம் அங்கே வெளிப்படும்.
அவருடைய வல்லமையின் ஆழம் அங்கே வெளிப்பட்டு அங்கே செயல்படுவதை நாங்கள் காணலாம். அப்படி அவர் கரம் பிடித்து நடத்தும்படியாக, அவருடைய வார்த்தையின்படி நடக்கும்படியாக என்னை உங்களை அழைச்சிருக்கிறார். நாங்கள் இந்த காதால கேட்டு அந்த காதால விட்டுட்டு உலகத்தின் வாழ்க்கை வார்த்தைக்கு நாங்கள் உத்தவேசம் போட்டு கொண்டு நடக்கிறது நடக்கிறதால எந்த ஆழத்தை நாங்கள் காண முடியாது. எந்த ஆழத்தில் நாங்க போக முடியும்? ஆழத்தின் மீது நாங்கள் காணணும் என்று சொன்னா இந்த வார்த்தையின் ஆழத்தை, வல்லமையின் ஆழத்தை, விசுவாசத்தின் ஆழத்தை, தேவ பிள்ளை என்று சொல்லி நினைக்கிற அந்த ஆழத்தை, வரங்களின் ஆழத்தை நாங்கள் காணணும்னு சொன்னா நிச்சயமாக சிலதுகளை நாங்கள் அதட்டி சிலது வற்றி போ பண்ணி உலக காரியங்கள், வேண்டாத காரியங்கள், தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள் வற்றி போ பண்ணும்போது தேவனுடைய வல்லமை ஆழங்களை காண முடியும். அப்படியாக அவருடைய வல்லமை ஆழத்தை காண என்னையும் உங்களையும் அழைத்திருக்கிறார். அழைத்த தேவனுக்கு நாங்கள் உண்மை உள்ள பாத்திரங்களாய் நிலைத்திருக்கும்படியாக அங்கு நாங்கள் அவருடைய வார்த்தைக்கு நம்மை ஒப்புக் கொடுப்போமா? இவ்வளவு நல்ல வல்லமை உள்ள தேவன் நிச்சயமாக நிலைத்திருந்து அவர்ல சார்ந்திருந்து அவருடைய கனி கொடுக்க அவர் சில காரியங்களை சுத்திகரித்து நம்மை நடத்த விட்டு கொடுப்போமா? ஆழங்களை காண வேண்டும். நிச்சயமாக எங்கள் வாழ்க்கையில சாட்சி அவர் அவருடைய பாத்திரங்களை நாங்கள் வாழ வேண்டும். அவருக்கு வந்த பாத்திரமாக நாங்கள் வாழ வேண்டும். அந்த ஆழங்களை கண்டு, ஆழத்தின் மேல் ஆழத்தை கண்டு அவருடைய வல்லமை வெளிச்சமாக, வெளிச்சத்தின் ஆழங்களை நாங்கள் வெளிப்பட எங்களை அழைத்திருக்கின்றார். அந்த பரம அழைப்பின் நேராக ஆழங்களை கண்டுகொண்டு அவரோடு வருகையில எடுத்துக்கொள்ளப்பட நாங்கள் செல்வோமா? ஆழத்தை காண்போம். ஆழத்தை காணவே நம்மை அழைத்திருக்கிறார். ஜெபிப்போமா? எங்களை வார்த்தைக்கு விட்டு கொடுப்போம். நன்றி தகப்பனே, நன்றி அப்பா. ஆழங்களை நடந்து போக அப்பா எங்களுக்கு சில பாடங்களை கற்றுக் கொடுத்தீர் கர்த்தாவே. அப்பா அந்த சிவந்த சமுத்திரத்தை அதட்டி அதை வெற்றி போக பண்ணி ஒரு வெட்டாந்தரையை நடக்கிறது போல அந்த அனுபவத்துக்கூடாக ஆழங்களில் நடந்து போக செய்த தேவன் நீங்க. அந்த இஸ்ரவேலரை மாத்திரமல்ல, நாங்களும் இஸ்ரவேலராய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனமாய் உமக்காக முன்குறித்து எங்களை அழைத்திருக்கிறீங்க அப்பா. நாங்களும் ஆழங்களை நடந்து போக கர்த்தாவே எங்களுக்கு அந்த கிருபை தாங்கப்பா, அந்த பலனை தாங்கப்பா, சத்துவத்தை தாங்கப்பா. ஆழங்களில் நடந்து போக எங்களுக்கு வற்றி போக வேண்டிய உலக காரியங்கள், உமக்கு பிரியமில்லாத காரியங்கள் வற்றி போட்டும், அது வெட்டாந்தரையா மாறட்டும், வெறுமனே ஆட்டும். சில காரியங்களை அதட்டி நாங்க ஜெயம் எடுத்து அந்த பாதை கூட கடந்து செல்ல உமக்கு பிரியமான செய்ய கற்றுத்தந்தீரே. அந்த கிருபைக்காக நன்றி ஆண்டவர். கற்றுக் கொடுத்த பாடத்துக்கு அடிமையை ஒப்பு கொடுக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஆளுகை செய்யும், ஆழங்கள் நடந்து போக பண்ணும். உம்முடைய வல்லமையின் ஆழத்தை, விசுவாசத்தின் ஆழத்தை, தேவ பிள்ளை என்ற ஆழத்தை, வரங்களின் ஆழத்தை நாங்கள் காணணும் ஆண்டவர். ஏனோ தானோன்ற அழைப்புக்கு நாங்கள் அழைக்கப்படலப்பா.
அப்பா. நாங்கள் இன்னும் உம்மை அறிய இன்னும் கிட்டி சேரணும். இந்த வாஞ்சையும் தாகம் உமக்குள்ள இருக்க நிலைத்திருக்கணும், சார்ந்திருக்கணும், உண்மையை நோக்கி இருக்கணும் அப்பா. அதுக்கா கிருபை தாங்க, பலன் தாங்க, வல்லமை நடத்துங்க, நிரப்புங்கப்பா, நோக்கி நிறுத்துங்கப்பா. உம்முடைய கரத்தில் எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் அப்பா. கற்றுக் கொடுத்ததுக்காய் நன்றி செலுத்துறோம். அப்படியா எங்களை நிரப்பி நடத்த போற கிருபைகளுக்காய் நன்றி செலுத்துறேன். தொடர்ந்து மீதியான பகுதிகள் எல்லாம் வழி நடத்துங்கப்பா. இயேசுவின் மாறாத நாமத்தில் ஜெபம் கேட்டு நிற்கிறேன். ஜெபத்தை கேளும் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.